ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறாலில் எப்படி பிக்கிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக இறால் வாங்கி க்ளீன் பண்ணி அதில் மசாலா பிரட்டி 2 மணிக்கூர் வச்சுருந்தேன். அந்த மசாலா பிரட்டினது மீனுக்கு எப்படி பிரட்டுறோமோ அது மாதிரி மசாலா பிரட்டி வச்சுருந்தேன். அதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எண்ணெயிலேருந்து பொரித்து எடுத்தாச்சு. இனி தான் பிக்கிளுக்கான மசாலா. இது இஞ்சி பூண்டு, அது கூடவே 10 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை அந்த இறால் பொரிச்ச மீதி எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதை காய வச்சு அதில் கறிவேப்பிலை போட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட்டை அதில் சேர்க்குறோம். அது கூடவே 10 போல் உரித்த பூண்டு சேர்க்கணும். சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின அப்புறம் மசாலா சேர்க்கணும். அரை ஸ்பூன் மஞ்சள், 1 ஸ்பூன் மிளகு பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, கூடவே 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அது கூடவே 2 ஸ்பூன் சிக்கன் கறி பவுடர் போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இந்த பருவத்துக்கு வந்ததும் வினிகர் சேர்க்கணும். வினிகர் 3-4 ஸ்பூன் சேர்க்கலாம். நல்லா கிளறி விட்டு மசாலா அந்த இறால் கூட சேரும்படியாக பார்த்துக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணி நீங்கள் பாட்டில் அடைச்சி வச்சிங்கன்னா மாதம் ஆனாலும் கெடாது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you, bye.